மிதுன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மிதுன ராசிக்கு வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு துரோகங்கள், ஏமாற்றங்கள், அதெல்லாம் மன உளைச்சல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதிலிருந்து மீண்டு வந்து இவங்க சந்தோஷமா இருக்க போறாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ எனக்கு யார் என்ன கெடுதல் செஞ்சான்னா, நான் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறேன், அது எனக்கு ஒரு திருப்தியை கொடுக்குது, அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துருவாங்க. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி அவங்க சந்தோஷமா இருப்பாங்க இந்த மாதம். என்ன பிஹைண்டில் அவங்களுக்கு நடந்தாலும் அதெல்லாம் வந்து அந்த ஒரு குப்பையான விஷயங்கள் மனசுலலாம் தேங்கி கிடக்காம அதெல்லாம் தூக்கி டிஸ்போஸ் பண்ணிட்டு, கிளியர் பண்ணிட்டு, ஸோ நான் சந்தோஷமா இருக்கேன், அந்த சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், என்ன சார்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருப்பாங்க. இமோஷ்னலி நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு 2 ஆப்ஷன் இருக்குது, ஒரு 2 விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில், ஒரு முடிவு எடுக்கணும், இந்த டைம் எடுத்தே ஆகணுன்ற போது அப்போ இந்த மாதம் அதற்கான ஒரு தீர்வு, ஒரு முடிவு அவங்க எடுப்பாங்க அப்படின்னு இருக்கு.